Welcome to Praveena's Home Kitchen. இன்றைக்கி வந்து நம்ம paneer capsicum masala எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பன்னீரை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேன் சூடு பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் நம்ம பன்னீரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்து இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். அடுப்பை வந்து மீடியம் ஹீட்லேயே வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. பன்னீர் வந்து ஃப்ரை ஆகி லேசாக அந்த மாதிரி கலர் மாறினதும் நம்ம பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரொம்ப ஃப்ரை பண்ணிங்கன்னா பன்னீர் வந்து ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். பன்னீரை ஃபுல்லாக பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம கேப்சிகமையும் ஆனியனையும் வதக்கிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு கேப்சிகம் எடுத்து இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ரொம்ப குக் பண்ணக்கூடாது, ஓரளவு கலர் மாறினதும் நம்ம எடுத்துடலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே பேனில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த கிரேவிக்கு வந்து நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கி அரைச்சி தான் சேர்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். நான் வந்து மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்து சும்மா ரஃப்பாக சாப் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற தக்காளி வந்து புளிப்பை பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சின்ன பல் பூண்டாக இருக்கிறதுனால ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக எடுத்திங்கன்னா ஒரு நாலு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சியும் பூண்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் தக்காளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி தோல் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம அதை அடுப்பில் இருந்து இறக்கிடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வதக்கின வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம கிரேவி பண்ணிடலாம். கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அரை டீஸ்பூன் சீரகம். சீரகம், கிராம்பு, ஏலக்காயெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா இதோட மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்க்கும் போது அடுப்பை வந்து நல்லா ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கோங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. மிளகா பொடியை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா இதோட நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. கிரேவி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இந்த மாதிரி லேசாக கொதி வந்ததுக்கப்புறம் மற்ற பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சீரகத்தூள். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம பேஸ்ட்டு இந்த பொடியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. எண்ணெயும் லேசாக பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பன்னீரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து மூடி போட்டுடலாம். நமக்கு என்ன வந்து கொஞ்சம் கிரேவி கொதித்து கொஞ்சம் திக்காகணும், பன்னீரும் லேசாக வேகணும். அப்புறம் மூடி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க நல்லா. அந்த மாதிரி நல்லா கிரேவி வந்து கொஞ்சம் நல்லா திக்காகி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து வதக்கி வச்சுருந்த வெங்காயத்தையும் கேப்சிகமையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க.
வெங்காயம் கேப்சிகம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு மூணு நிமிஷத்துலேருந்து நாலு நிமிஷம் வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா நாலு நிமிஷம் வரைக்கும் கிரேவி நல்லா கொதிக்க வச்சாச்சு. இப்போ நம்ம அடுப்புலேருந்து இறக்கிடலாம். Paneer capsicum gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சப்பாத்தி, பூரி, தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.